நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மூன்றே நிலைகள் தான். பாருங்கள், முதலாவது நோ ஆன்சர் டு பிரே, பதில் இல்லாத ஒரு ஜெபம். இரண்டாவது ஹோப் ஆஃப் the prayer, நம்பிக்கையுள்ள ஒரு ஜெபம். மூன்றாவது நம்முடைய ஜெபத்திற்கு பதிலே வருவதில்லை. பாருங்கள், ஆதியாகமம் 8வது அதிகாரம் 12வது வசனத்துக்கு வரும் பொழுது நோவா தன்னுடைய பேழையில் இருந்த ஒரு புறாவை எடுத்து அவன் வெளியே அனுப்புகிறான். போன புறா அது கால் வைக்க இடமில்லாதபடி அவனிடத்திற்கே திரும்ப வருகிறது. கைகளை நீட்டி அதை பேழைக்குள்ளாக சேர்த்துக் கொள்ளுகிறான். இரண்டாவது 7 நாட்களுக்கு பிறகு திரும்பவும் புறாவை எடுத்து வெளியே அனுப்புகிறான். போன புறா ஒரு ஒலிவ கிளையை கொண்டு வந்து விட்டது. இப்பொழுது நோவாவுக்கு ஒரு நம்பிக்கை வந்து விட்டது. மூன்றாவது 7 நாட்களுக்கு பிறகு புறாவை எடுத்து அவன் வெளியே அனுப்புகிறான். போன புறா திரும்ப வரவே இல்லை. நோவாவுக்கு ஒன்று புரிந்து விட்டது, தண்ணீர் வற்றி விட்டது, எல்லாம் வெட்டாந்தரை ஆகிவிட்டது. நோவா, ஆண்டவர் அந்த புறாவுக்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி விட்டார் என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்று சொன்னால் ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கானதை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி விட்டார் என்று சொல்லி. God bless.